Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி நண்டு மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதில் கருவேப்பிலை ரம்பையும் சேர்க்குறேன். பெருஞ்சீரகம் ஒரு தேக்கரண்டி அளவு பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். மிளகு ஒரு தேக்கரண்டிக்கும் குறாவாக தான் சேர்க்குறேன். தேங்காய் பல்லு சொட்ட சும்மா ஒரு பிடி, நிறைய இல்லை. வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து ஆயில் கொஞ்சம் சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்து இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டு தான் அந்த மசாலாவை நான் வைக்க போகிறோம். அரிசி ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். எந்த அரிசினாலும் பரவாயில்லை. ஒரு தக்காளி சேர்க்குறேன். ஒரு 3 பல்லு பூண்டு சேர்க்குறேன். நான் குழம்புலையும் பூண்டு சேர்ப்பேன். இதில் ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துருக்குறோம். இப்போ இது குழம்பு மசாலா தூள். இதுக்கு 2 தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். காரம் பார்த்துட்டு சேர்ப்போம். இது நாங்களே வீட்டில் செய்த குழம்பு மிளகாய் தூள். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு தான் நான் இதை அரைப்பேன். இப்போ நண்டு மசாலாவுக்கு நான் 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். வெந்தயமும் சேர்க்குறேன். இப்போ இதில் பூண்டு ஒரு 4 பல், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை ரொம்ப, ஒரு பாதி வெங்காயமும் சின்ன வெங்காயம் ஒரு 2-3 சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் பொரியுது. இப்போ நான் அரைச்சி வச்ச இந்த மசாலா கலவையை நான் இதுக்குள்ளே சேர்க்க போகிறோம். இந்த அரைச்ச மசாலாவை நான் இதில் சேர்க்குறேன். இதில் தண்ணி சேர்த்துட்டு வரேன். இந்த மிக்சி ஜாரில் தண்ணி ஒரு கப் அளவு சேர்க்குறோம். உப்பு சேர்க்குறோம். மஞ்சத்தூளும் தேவையான அளவு சேர்க்குறோம். நான் ஒரு முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்காவை இதில் சேர்க்குறேன்.
இது 2 நண்டு, நாங்கள் 2 பேருக்கு அளவாக சமைக்கிறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலாலாம் அந்த நண்டோடையும் முருங்கைக்காவோடையும் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நல்லா வேகுது நண்டும் முருங்கைக்காவும். இது நல்லா பிரட்டல் கறியாக வரணும். தண்ணி பால் கொஞ்சம் சேர்க்குறேன். இந்த முருங்கைக்காவும் நண்டும் கொஞ்சம் அவியணும். இந்த தேங்காய் பூ போட்டு நான் வறுத்து மசாலா அரைச்சபடியாக நான் தேங்காய் பால் நிறைய சேர்க்கல, தண்ணி பால் தான் சேர்த்துருக்குறேன். கரா மசாலா சேர்க்குறேன். இந்த கரா மசாலாவும் நான் வீட்லேயே நான் செய்தது. பெருஞ்சீரகம், கருவேப்பட்டை, ஏலம், மிளகு, இதில் என்னென்ன வாசனைகள் இருக்கோ அவ்வளோ போட்டு சேர்த்து வறுத்து நானே செய்த கரா மசாலா. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் திரஞ்சி மேலே அப்படியே வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் இறுகணும். இது வந்து பிரட்டலாக தான் சாப்பிட்றது. இந்த முருங்கைக்காய் சேர்த்தபடியே இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். பாதி எலுமிச்சம்பழமும் சேர்க்குறேன். இதில் நான் சின்ன பாதி தான் சேர்க்குறேன். முருங்கைக்காயில் ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். அப்போ தேசிக்காய் நிறைய சேர்க்கக்கூடாது. நண்டு நல்லா பிரட்டலாக வந்துட்டுது. நான் இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணி நான் இப்போ வேறு பவுலுக்குள்ள இதை சேஞ்ச் பண்ண போகிறேன். எங்களோட நண்டு பிரட்டல் ரெடி ஆகிட்டுது. இது எப்படி செய்தேன்னு பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து சாப்பிட்டு நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.